கடமை கண்ணியம் கட்டுப்பாடோடு வாழுறவங்க நாங்கெல்லாம். தயவு செய்து எங்களை வந்து இது ஏன் சார் எனக்கு தொந்தரவு பண்றீங்க நீங்களாம்?
சார், அது உண்மைங்கிற மாதிரி ஒரு கருத்து பரவிட்டு இருக்கு
இல்ல சார், பரவாயில்ல சார். அது நான் டிபார்ட்மெண்ட்ல நான் ஏற்கனவே ஃபேஸ் பண்ண பிரச்சனைங்க சார். தவறுதெல்லாம் வந்து எல்லாம் சொல்றாங்கன்றதுக்காக திருப்பி திருப்பி என் வீடு வரைக்கும் வந்து என்ன ஏன் சார் தெரிஞ்சுக்கணும் இல்லை சார்? நீங்களாம் எப்படி இருக்கிற அதிகாரி இருக்காங்க பாருங்க, சுயநலமுள்ள அதிகாரிகள். ஆ? சார், ஒரு தகப்பனாருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சுன்னு சொல்றேன். ஆ? எங்களுக்கு ரெண்டு நான் இது வரேன் சார். உங்களுக்கு இன்னைக்கு இன்னைக்கு ஒரு இதுக்கு பதிலே சொல்லிட்டு போறேன் சார். எல்லாருக்கும் பொறுமையாவே சொல்றேன் சார். நீங்க எல்லாம் கேட்டுக்குங்க சார், நீங்க பாத்துக்குங்க சார். உங்க முன்னாடியே விட்டுறேன் சார். என்ன போட்டிருக்கேன் sir? My father got heart attack in Chennai. I have to go on C L for five days. I also facing severe mental agony and stress. I am the only son to my father. Have to take care. Please permit me to enter on C L and to leave Mayiladuthurai headquarters. I will also send my C L petition today from ninety-seven to sir போட்டிருக்கேன் சார். எத்தனை மணிக்கு சார் போட்டிருக்கேன்? ஏழு முப்பத்தஞ்சு போட்டிருக்கேன் சார். மணி எட்டே கால் சார். ஏதாவது பதில் போட்டிருக்காரா சார்? சார் நாங்க சார் நீங்க எப்படி சார் விடுங்க sir. Sir please sir. Sir போங்க சார்.
sir நீங்கள் போயிடுங்க. நீங்கள் நீங்கள் போகலாம், நீங்கள் போகலாம் சார், நீங்கள் போகலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை
சார் நான் நடந்து போறதை ஏன் சார் எடுக்கிறீங்க சார்?
சார். ஆமாம் சார். சார்
அதையும் சொல்லணுமா சார்? என்னுடைய கடமை கண்ணியம் கட்டுப்பாடோடு வாழுறவங்க நாங்கெல்லாம். தயவு செய்து எங்களை வந்து இது ஏன் சார் எனக்கு தொந்தரவு பண்றீங்க நீங்களாம்?
சார். அது உண்மைங்கிற மாதிரி ஒரு கருத்து பரவிட்டு இருக்கு.
இல்ல சார், பரவாயில்ல சார். அது நான் டிபார்ட்மெண்ட்ல நான் ஏற்கனவே ஃபேஸ் பண்ண பிரச்சனைங்க சார். தவறுதெல்லாம் வந்து எல்லாம் சொல்றாங்கன்றதுக்காக திருப்பி திருப்பி என் வீடு வரைக்கும் வந்து என்ன ஏன் சார் தொந்தரவு பண்றீங்க எல்லாரும்? தயவு செய்து சொல்றேன் சார், ப்ளீஸ் சார்.
இல்ல, அந்த பாலியல் குற்றச்சாட்டு தான் வாய்ப்பு
சார் இப்போ உங்களை சஸ்பெண்ட் பண்ண பரிந்துரை பண்ணிருக்காங்க சொல்லியிருக்காங்க, அது உண்மையா சார்?
அது நீங்க டிபார்ட்மெண்ட்டை தான் சார் கேட்கணும்
இப்போ மேல அதிகாரி தொடர்ந்து உங்களுக்கு டார்ச்சர் இருந்துட்டு தான் இருக்கு.
சார். ப்ளீஸ் சார், என்னை விடுங்க சார். ஏன் சார் இப்படி பண்றீங்க ப்ரெஷர்? இப்போ என்ன சார் பண்ணணும் உங்களுக்கு நான்
சார். அந்த உங்க ஊதிய உயர்வுலாம் நிறுத்தி வச்சிருக்காங்க.
உங்களுக்கு விளக்கம் வேணும் சார், ஆஃபீஸ்லேருந்து கேட்குறாங்க.
நீங்க கையூட்டி பண்றதா ஒரு இது ரெண்டு மூணு வழக்கு போட்டிருக்காங்க. இது விசாரணை இருந்திருக்கு அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் நிரூபிக்கப்பட்டதா ஏற்கனவே
சார்?
சார்? சார் சார் எடுத்துட்டு
சார் இது பாருங்க சார், நான் வந்து இந்த காக்கி சட்டையை வந்து தெய்வமா மதிக்கிறவன். நான் நான் முப்பது வருஷ காலமா வந்து பணியில வந்து சிறப்பாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவன். இது வரைக்கும் நீங்க சொல்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம் வந்து என்னால் வந்து உயர் அதிகாரிகளால் வந்து பழிவாங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஐந்திலிருந்து ரெண்டாயிரத்தி பத்துக்குள்ள நேத்து வந்து அஹ், ஏதோ ஒரு தொலைக்காட்சியில போட்டாங்க. நீங்க அதை தானே கேட்குறீங்க?
ஆமா.
தொலைக்காட்சியில வந்ததை வச்சு தானே கேட்குறீங்க? சத்தியமா சொல்றேன் சார், அந்த மாதிரி ஒரு இது வந்து நிகழ்வை வந்து என்னை வந்து புனையப்பட்டது. அதெல்லாம் என் மேல வந்து சாணி பூசணும்னு சொல்லிட்டு இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.